இந்த பதிவு யாருக்குன்னு உழைப்பாளிக்கு நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். எனக்கு நீங்கள் உழைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க தெரியும் எனக்கு. நீங்கள் வீடியோ பார்க்கலாம்னா பரவாயில்ல, எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு தெரியும், அந்த வருத்தம் தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை செய்கிறோம் அது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உடைக்கிறோம் பாருங்கள், பார்த்துட்டு போங்க. தயவுசெய்து பார்க்காம மட்டும் தயவுசெய்து போக வேண்டாம். நல்ல முறையில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தயவுசெய்து நல்லா இருப்பீங்க. நீங்கள் நூறாண்டு வாழணும். நான் லைக்கு உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். என் வீடியோ பாருங்கள். வீடியோ என்றைக்கும் எந்த லைவில் சொல்ல செய்வேன். நேரலை இது நம்ம லே நேரலை போட்டிருக்கிறோம். நம்ம இதை நேரலை லைவ் எல்லாம் ஒன்று தான் வைங்களா. எல்லாம் பார்த்துட்டு இங்கே பார்த்துட்டு போங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் எனக்காக பார்த்துட்டு போங்க ப்ளீஸ். இந்த அன்புடன் தன்முறை கேட்டுக்கொண்டு நன்றி. மீண்டும் அந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. நன்றி. ஏன்னா வேறு நான் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, பெரிய பெரிய வியூஸுக்கு தான் நீங்கள் லைக் போடுறீங்க. நான் உண்மை சொல்கிறேன், பெரிய பெரிய வியூஸுக்கு தான் லைக் போடுறீங்க. சின்ன சின்ன ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் லைக் போட முடியும், ஒன்று முடியும், பேச மாட்டேங்கிறீங்க. இது இந்த இது வந்து கண்ணாடி உடைக்க தான் போகிறேன். இந்த கண்ணாடி உடைக்கிறேன், இந்த கண்ணாடி உடைக்க போகிறேன். நம்ம வந்து இது சூரியன் உங்களுக்கு தெரியும், இந்த சூரியன் ஒளி உங்களுக்கு தெரியும். இந்த கண்ணாடி வந்து நம்ம வந்து இது உடைக்க போகிறோம். இந்த உடைச்சி உங்கள் முன்னாடி காக்கட்டு கா காட்டுறேன், உங்கள் முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். பீஸ் பீஸாக உடைக்க போகிறேன், பீஸ் பீஸாக உடைக்க போகிறேன். நம்ம இரும்பு எவர்கிட்ட எப்படி வந்தாலும் அது எதாலும் உடைச்சிருவோம், எல்லாமே உடைச்சிருவோம். அது வந்து நீங்கள் தெரியும். நீங்கள் வந்து இது இவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க எனக்கு தெரியும், எல்லா கஷ்டம் தெரியும் எனக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இரும்பு வியாபாரி உடைக்க தான் போகிறோம். இப்போ இதில் உயர பார்த்துருங்க, இந்த உயர பாருங்கள், உயர அத்துட்டேன், அத்தாச்சு பார்த்துங்க, அத்துட்டேன் அத்துட்டேன். இப்போ அது வந்து இந்த கண்ணாடி உடைக்க போகிறோம், உங்கள் முன்னாடி தான் உடைக்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க, பார்க்காம மட்டும் தைசு போகாதுங்க. அதான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு அந்த அதான் பதிவு. ஏன் லைக்கு கேட்க லைக் கேட்க மாட்டேன், சர்ப்ரைஸ் பண்ணுங்க என்ன கேட்க மாட்டேன். என் வீடியோ பாருங்கள். அந்த பதிவு கண்ணாடி உங்கள் முன்னாடி கண்ணாடி உடைக்க போகிறேன். எல்லாம் பார்த்து பார்த்து இருங்க, அப்படியே இருங்க. சுற்றியெல்லாம் பக்கத்தில் சுற்றியெல்லாம் பக்கத்தில் எல்லாம் பக்காவாக வச்சுருக்கிறேன். சுற்றி அருவா ஸ்க்ரூ டிரைவர் எல்லாம் வச்சுருக்கிறேன். அது எல்லாம் வச்சுருக்கிறேன். அதை நான் வந்து ஏமாற்ற மாட்டேன், வேறு யாரையும் ஏமாற்ற மாட்டேன். நான் உண்மை தான் பேசுவேன். நம்ம பழப்பு அப்படி தான், நம்ம பழப்பு எப்போ அப்படி தான். பாருங்கள், உடைக்க பாருங்க. இதில் வந்து ஒரு இந்த இதில் வந்து எனக்கு வந்து அலுமினியம் பாடி மட்டும் அலுமினியம் வருது. பா பாடி மட்டும் அலுமினியம், இந்த பாடி அலுமினியம். இது வேஸ்ட்டு எனக்கு, இது வேஸ்ட்டு, இது வேஸ்ட்டு, இது வேஸ்ட்டு தான். இருந்தால் நாங்களாம் கைக்கு வந்தால் இருக்குமா, எங்கள் கைக்கு வந்து இருக்குமா? எல்லாம் உடச்சி வீசிடும். இப்போ அவங்க மட்டும் உடைக்க பார்ப்பேன் பாருங்க, இதை பார்க்க தான் போறீங்க. ம் பாருங்கள், அந்த காமிக்கிற பாருங்க. ம் எப்படி உடைக்கிறேன் பாருங்க, எப்படி உடைச்சது. இது ஐம்பது கிராம் அலுமினியம் வரும், ஐம்பது கிராம் அலுமினியம் வரும், பெருசு வராது. நம்ம வந்து இதை வந்து செகண்டாக வைக்க முடியாது. நம்ம பழசு தானே, எல்லாமே பழசு தான், எல்லாம் பழசு தான். பார்த்துருங்க, எல்லாம் பழசு தான். பார்த்துங்க, உடைக்கணும் பாருங்கள், உங்கள் முன்னாடி காமிக்கிறேன்.
உடச்சி காமிக்கிறேன் காமிக்கிறேன் பாருங்க. வந்துட்டு இது அலுமினியம் ஐம்பது கிராம் வெயிட்டு. இதுதான் ஐம்பது கிராம் வெயிட் இருக்குது. இது வேஸ்ட்டு. இது ஒரு குப்பை, இது ஒரு கண்ணாடி குப்பை. அதான் நம்ம இது வந்து உங்களுக்கே தெரியும், சூரியன் இது வெளி ஒளி வரம்பத்தில் அதான் அந்த இதுதான். இது வந்து சும்மா எனக்கு தான், நமக்கு இதுதான் தேவைப்படும். இது தேவைப்படாது, வேஸ்ட், குப்பையில் போடுறேன். இப்போ பாருங்க, அடுத்து அடுத்து உடைக்கிறேன். அந்த இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இல்லை நேரில் இருங்க, லைவ்ல இருங்க, அப்படியே இருங்க, வீடியோ ஃபுல்லாக பார்த்து போங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன் உங்களுக்கு தெரியுமில்ல. நம்ம தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து நம்ம அந்த ஆக்ஷன் கொடுத்து நினைக்கிறீங்க. நான் இதுக்கு உண்மையாக உங்கள் முன்னாடியே உடைச்சேன் பார்த்தீங்களா? உண்மையாக தான் நாங்கள் பண்ணுவோம். நான் யாரை ஏமாற்ற மாட்டேன். இன்னும் இன்னும் நிறைய இருக்குது, அதே மாதிரி தான் நிறைய வச்சுருக்கேன் பாருங்க. வர வர ம் அடுத்து அடுத்து வரேன், அடுத்து அடுத்து வச்சுருக்கேன், அடுத்து வச்சுருக்கேன், நிறைய வச்சுருக்கேன் பாருங்கள். என்ன பாருங்கள், இது அதே தான், அதே தான் உடைக்க தான் போகிறேன், உங்கள் முன்னாடி உடைக்க தான் போகிறேன். நம்ம கை வச்சா இரு, நம்மகிட்ட வந்த எந்த பொருளும் இருக்குமா? இருக்காது. பாருங்க, உடைய மாட்டுக்கு. ஆ உடஞ்சி உடஞ்சிட்டுங்க உடஞ்சிட்டு ஒட்டாயம் விட்டுற மாட்டாங்களா? நாங்கெல்லாம் எது இருந்தாலும் அப்படியே ஒட்டச்சி பீஸ் பீஸ் ஆக்கிடுவோம். எந்த பொருளும் அப்படிதான். ஆ அப்படி கண்ணாடி தெறிக்க வருங்க. ஆ அது இல்லை, வேஸ்ட்டு, இது வேஸ்ட்டு, இது எனக்கு எனக்கு குப்பை, இது வெறும் குப்பை தான். இது வந்து அலுமினியம் பாடி மட்டும் அதில் மட்டும் ஒரு எனக்கு இதுதான் உதவும், வேறு இதுதான் எனக்கு அது சொல்ல மாட்டேன். இது எனக்கு ஒரு ஐம்பது கிராம் வரும், நூறு கிராம் ஐம்பது கிராம் வரும். அதுதான் நம்மளுக்கு இன்னும் இன்னும் நிறைய வச்சுருக்கேன், வச்சு எல்லாம் உடைக்கிற பாருங்க. இதை தூர போட தூர போட போகிறேன். இது எனக்கு வேஸ்ட்டு. ஒரு இது இந்த நம்ம சூரியன் இது அதான் அதான் ஓ இது எனக்கு வேஸ்ட்டு. எனக்கு இது நம்ம நம்ம உடைக்கிற ஆள் தானேங்க. நம்ம வந்து உடைக்கிற இது பண்ணுறோம், அதை தானே செய்ய போகிறோம், அதான் செஞ்சிட்ருக்கோம். வேறு ஒன்றும் கூட பதிவு இல்லை. நம்ம வந்து இதை உடைக்கிறது தான் பதிவு பண்ணுறேன். நம்ம இது வந்து நம்ம கைக்கு வந்தால் எதுவும் இருக்காது. நீங்கள் வந்து அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து இரும்பு வியாபாரி, நான் இரும்பு வியாபாரி, அதுதான் நான் பண்ணுவோம். நான் என்ன வீடியோ ஃபுல்லாக பாட்டு போங்க, ஃபுல்லாக பாட்டு போங்க, என்ன நடக்குது பாட்டு போங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க, தயவுசெய்து பார்த்துட்டு போங்க. கால் மணி நேரம் இங்கே இந்த பதிவு போட போகிறேங்க. இன்னைக்கு கால் மணி நேரம் இந்த பதிவு போட போகிறேன். ஆ அடுத்த பதிவு, அடுத்தது அடுத்தது என்ன இருக்குது? ஃபேன் இருக்குது, ஃபேன் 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 ஃபேன். சரி, வடைச்சிட்டு உடைச்சிடும், வடைச்சிட்டு உடைச்சிடும், வடைச்சிட்டு உடைச்சிடும், உடச்சி பாருங்க. இந்த காது வந்து உடைச்சிருவேன். இந்த காது நமக்கு ஆகாது. நம்ம இந்த காதை உடைக்க போகிறேன், பார்த்துங்க. இந்த காதை உடைக்க போகிறேன். காது நமக்கு ஆகாது. ஒரு கருப்பு பிளாஸ்டிக் இருக்கக்கூடாது, கருப்பே இருக்கக்கூடாது. பாருங்க, அந்த உடச்சிட்டி. ம் உடச்சி உடச்சி சுத்தம் உடச்சிட்டேன். சுத்தம் உடச்சி இதுதான் போகும். சுத்தம் உடைச்சா தான் பழைய இரும்புக்கு போகும். பழைய அலுமினியம், பழைய இரும்புல பழைய அலுமினியம். ரைட் ஹேண்ட். அடுத்து ம் அடுத்து வரேன். ஃபேன் ஃபேனு கொண்டு வரேன். ஃபேன் கொண்டு வரேன். இல்லை சரி, அதே மாதிரி ஆட் ஆட் பாஸ் கொண்டு வரேன். ஆட் பாஸ் ஃபேன் அப்புறம் போட்டுக்கலாம். Hot pass hot pass hot pass பாருங்கள். பீஸ் பீஸ் ஆக்க போகிறேன். ஆட் பாஸ் பீஸ் பீஸ் ஆக்க போகிறேன். ஆட் பாஸ் பீஸ் பீஸ் ஆக்க போகிறேன். நம்ம அருவா பார்த்துருங்க. நம்ம அருவா நம்ம கோயம்புத்தூர் அருவா தான், இது திருமலை அருவா கிடையாது, கோயம்புத்தூர் அருவா. பாருங்கள் எப்படி பீஸ் பீஸ் ஆகுது பாருங்கள். எப்படி பீஸ் பீஸ் எப்படி உடைக்கிறேன் பாருங்கள். ஆ உடைக்கும் பாருங்கள். நம்ம வந்து இப்போ வந்து அதில் உடைச்சிட்டேன். இது பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் கிலோ வந்து பன்னெண்டு ரூபா தான் போகுது. ஒரு கிலோ பிளாஸ்டிக் பன்னெண்டு ரூபா போகுது. அது நிறைய அதில் இது இது இருக்குது பாருங்கள். இப்படி பிளாஸ்டிக் தனியாக போட்டேன். பிளாஸ்டிக் தனியாக வந்து ஒரு மூட்டில் போட்டேன். இது வந்து பாஞ்சு. இது வந்து பாஞ்சு ஃபுல்லாக நம்ம வந்து இதுக்குள்ளே பாஞ்சு தான் இருக்கும். இதுக்குள்ளே பாஞ்சு தான் இருக்கும் பார்த்துருங்க. இது சூடு வந்து ஆறாமல் இருக்கிறது பாஞ்சு போட்டிருக்காங்க பார்த்துருங்க. அது இது வந்து வெள்ளை பிளாஸ்டிக் தனியாக இருக்குது. அது வெள்ளை பிளாஸ்டிக் தனியாக இருக்குது பாருங்க. அதை உடைச்சிருந்தாங்க. உடச்சி அது தனியாக வந்து இது தனியாக வந்துட்டு பாருங்கள். இது தனியாக வந்துட்டு இது வெள்ளை பிளாஸ்டிக், அது கலர் பிளாஸ்டிக். அது பன்னெண்டு ஆ சொல்ல மாட்டேன், அதை சொல்ல மாட்டேன். இது வந்து இந்த வெள்ளை பிளாஸ்டிக் போடுறேன். எங்கள் ஊர் தெரியுமில்ல, ரைட் ஓகே. ஆனால் இது வந்து பாஞ்சு ஆகாது. இந்த ஒன்றுக்குமே இது ஒரு வெறும் குப்பை. இது வெறும் குப்பை பார்த்துருங்க. ஆனால் வந்து சூடு ஆறாமுக்கு வந்து பாஞ்சு போட்டிருக்காங்க பாருங்கள். பாஞ்சு தனியாக எடுத்துகிட்டு அந்த அந்த சில்வர் காமிக்கிறோம், தனியாக காமிக்கிறோம். இதெல்லாம் நேரலை, நேரலை தான் பதிவு. நம்ம ஏமாத்துறது கிடையாது, எல்லாம் உண்மை தான். எப்படி அதை உள்ளே இருக்கு நீங்கள் பார்க்கணும்ல. ஏன்னா நம்ம வந்து நம்ம வீடியோ பார்க்கணும், நீங்கள் பார்க்கணும் என்ன நடக்குது என்ன பண்ணுறாங்க அது தெரியணும். செல்லுக்கு வந்து சாரி மன்னித்திருங்கள், சாரி சாரி மன்னித்து ஆ ஆ அடுத்து பாருங்கள் பாருங்கள் அந்த செல்லு கீழே வந்துட்டு சாரி மன்னித்திருங்கள், நன்றி. இது வந்து இந்த இது செல்லுக்குள்ளே பாஞ்சிருக்கு. இதான் இது வந்து உள்ள பாஞ்சு. இது வெறும் சில்வர் சில்வர் பாத்திரம். உள்ளே வந்து சூடு ஆறக்காக இந்த பாஞ்சு போட்டிருக்காங்க. இது போடவும் நம்ம தூர போடுறோம். அடுத்து காமிக்கிறேன், அடுத்து காமிக்கிறாங்க. கீட்ரு சூடு தண்ணி கீற்று வைக்கிறது. சூடு தண்ணி கீற்று வைக்கிறது பார்த்துங்க. சூடு தண்ணி கீற்று வைக்கிறது. இதை நம்ம வந்து இதை வந்து இந்த உயரம் மட்டும் தண்ணி எடுக்க போகிறோம். உயர தண்ணி எடுக்க போகிறோம். உயர தண்ணி எடுத்து இந்த கீற்றை மட்டும் நான் உடைக்க வைப்பேன். அது நான் உடைக்க காமிக்க மாட்டேன். இந்த இதை மட்டும் உயரம் மட்டும் தான் க கட் பண்ண போகிறேன். பார்த்துருங்க. உயர கட் பண்ண போகிறேன், உயர கட் பண்ண போகிறேன். பார்த்துருங்க.
கட் பண்ணிட்டேன். ஒயரை கட் பண்ணிட்டாங்கோ. கேட்டு வாங்கினவங்க இந்த ரேட்டு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒயரை கட் பண்ணிட்டேன். நம்ம பழைய இரும்பு வியாபாரி தானே, நாங்களாம் பல பல பிடிச்சிருவோம், எல்லாம் பிரிச்சிருவோம், பிரித்து பிரித்து எதுன்னு மேய்ஞ்சிருவோம். நாங்கள் இரும்பு வியாபாரி அப்படி தான் இருப்போம். நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். இப்போ இது வந்து கட் பண்ணிட்டேன். நன்றி நன்றி அழைக்கிறோம். இது வந்து அந்தந்த மூட்டையில் நான் போட போகிறேன். அதில் போட்டேன். இது இந்த ஒயரில் போட்டாச்சு. ரைட், நன்றி நன்றி. ம் அடுத்து உங்கள் மேனை காமிச்சாகணும், ஏதாவது ஒன்று காமிக்கணும், பெருசாக காமிக்கணும். ஃபேனை காமிக்கிறேன். ம் இந்த ஃபேனை வந்து பார்த்துருங்க, ஃபேனை பாருங்கள். ஃபுல் ஃபேன், பழைய ஃபேனு தான், ஆனால் ரன்னிங் ஃபேனு தான். கஸ்டமர் போட்டாங்க, வேண்டான்னு போட்டாங்க. நாங்கள் வந்து இரும்பு வியாபாரி தானே, நாங்கள் எந்த ஃபேனும் எடுப்போம். ஆனால் வந்து அவங்க கொடுத்தா தான் வாங்குவோம். நாங்கள் அவங்க தரலாம் நாங்கள் வாங்க மாட்டோம். அவங்க நேரடியாக கொடுத்தாங்க, அங்கேயே நான் உடச்சி விடுவோம். அங்கே அவங்க ரன்னிங் சொன்னாங்க, ரன்னிங் எனக்கு வேண்டாங்கோ அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ரன்னிங் கொடுத்தாலும் அங்கே நீங்கள் ரன்னிங் கொடுத்தாலும் அங்கே கடகடன்னு உடச்சிருவோம். நம்ம இரும்பு வியாபாரி தானே, கடகடன்னு உடச்சிருவோம். அதான் நம்ம வியாபாரம் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா காலத்தில் பாருங்கள், விட்டு விட கழட்டுற பாருங்கள், விட்டு விட கழட்டுற பாருங்கள். சாட்ரு, இது சாட்ரு, சாட்ரு பார்த்துருக்கேன். சாட்ரு இது ஒன்றுக்கும் வேலைக்கு ஆகாது சாட்ரு. ஆனால் இது சாட்ரு மாற்றினா நல்லது தான், ஃபேனுக்கு மாத்திரம் நல்லது தான். ஆனால் இது சாட்ரு, இந்த பழைய ஃபேனு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. அதெல்லாம் இந்த சாட்ரு வேண்டாம், நம்ம அக்கடை வீச போகிறோம். இந்த சாட்ரு ஒன்றுக்குமே ஆகாது, ஒன்றுக்குமே ஒரு அஞ்சு பைசாவோட பிரச்சனை கிடையாது சாட்ரு. நம்ம பழைய இரும்பு வியாபாரி பண்ணுறோம். பழைய இரும்பு வியாபாரிக்கு அஞ்சு பைசா பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை கிடையாது. அதான் இது உண்மையான பதிவு, உண்மையான பதிவு சொல்கிறோம். நன்றி. அது அக்கடை வீச போகிறது குப்பைக்கு தான் போகும். இது வெறும் குப்பை, இது வெறும் குப்பை. போட்டாச்சு, இதை போட்டோம். அடுத்து நம்ம ஃபேனை கழட்ட போகிறோம். ஃபேனுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது. கழட்ட முடியுமான்னு தெரில, உங்கள் முன்னாடி கழட்டுறேன், கழட்ட முடியுமா தெரில. ஆ ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப டைட்டாக. அதை சுற்றி வச்சு அடித்து உடைச்சா தான் அந்த ஃபேனு வந்து ரெடி ஆகும். அந்த ஃபேனு வந்து நம்ம இது உடைக்கணும். இப்போ இந்த இதில் வந்து இப்போ ரொம்ப இப்போ நான் பழைய இரும்பு வியாபாரி தான், நாங்கள் பழைய இரும்பு. இப்போ வந்து ஃபேன் ரெக்கெல்லாம் எல்லாம் மடக்கி அங்கேயே கொண்டு வந்துடுவோம், மடக்கி எல்லாம் கொண்டு வந்துடுவோம். ஏன்னா வந்து இது நம்ம ஃபேன் நம்ம வந்து நாங்கள் ரன்னிங் பண்ண மாட்டோம். இது வந்து பழைய இரும்பு தான் போகும். வேறு நீங்கள் எதை புதுசாக கொடுத்தாலும் பழசு தான். அதான் உண்மை, அதான் உண்மை. நீங்கள் தயவுசெய்து எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். இது வந்து நீங்கள் எந்த பொருள், வாஷிங் மிஷின், மிக்சி, இது ஃப்ரிட்ஜு, எந்த பொருள் கொடுத்தாலும் எங்கள் கைக்கு வந்தால் பழசு தான். அதை தயவுசெய்து அது மனசை வச்சுடுங்க, மைண்டில் வச்சுடுங்க. நீங்கள் எதை கொடுத்தாலும் எனக்கு பழசு தான். நீங்கள் புதுசு நீங்கள் சொல்லுவீங்க, ரன்னிங் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லுவீங்க, எங்களுக்கு வேண்டாம். நீங்கள் ரன்னிங் ஆனால் எங்களுக்கு பழசு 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 ரேட்டு தான் கேட்போம். அதான் உண்மை. பாருங்கள், அடுத்த உடைக்கிறோம். இந்த ஃபேனை உடைக்க வரோம்.
ஸ்க்ரூ வச்சு கலத்த போகிறோம், ஸ்க்ரூ வச்சு கலத்த போகிறோம். திருப்பி வச்சாச்சு, திருப்பி கலத்த போகிறோம். அது வந்து இது ஸ்டாரு ஸ்டார் வேணும். இது வந்து ஒத்து திருப்பி பார்த்துருங்க. இது நம்ம ஃபேனுக்கு வந்து ஸ்டார் ஒன்று திருப்பிலே இருக்குது, ஸ்டார் ஒன்று இருக்குது, அதை எடுத்து வந்து தரேன். ம் ஸ்டார் திருப்பி எடுத்து ஸ்டார் திருப்பி பார்த்துருங்க. இந்த ரெக்கை மட்டும் தனி கழட்ட போகிறேன். ரெக்கை வந்து அலுமினியம், சில இரும்பு வரும், சில சில்வரும் வரும். அதான் உண்மை. நம்ம இரும்பு நம்ம உண்மை சொல்லணும்ல, பொய் சொல்லக்கூடாது. நம்ம நே நம்ம வீடியோ போட்டால் உண்மைன்னு சொல்லணும். இது வந்து சில இதில் வந்து இரும்பு வரும், சில இதில் சில்வர் வரும். ஸ்டீல், ஸ்டீல்னால் சில்வர்னால் ஸ்டீலு. சில இதில் இரும்பும் வரும், அதான் உண்மை. சில இதில் அலுமினியம் வரும். நான் பல போய் சொல்கிறேன்னா நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும். ரைட். இது நம்ம ஸ்க்ரூ விட்டு கழட்ட போகிறோம். இப்போ வந்து ஸ்டார் திருப்பி பார்த்துருக்கேன், ஸ்டார் திருப்பி. ஆ colour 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 இது கலர் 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 கலர். ஆமாம் ஆமாம், செல்லதும் கலராது. இப்போ கொஞ்சம் நம்ம அடித்து சுற்றி ரொம்ப டைட்டாக, ரொம்ப கிண்ணு ரொம்ப டைட்டாக இருக்குது. கொஞ்சம் ஒரு நாலு அடி போட்டால் தான் அது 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 லூஸ் ஆகும். ஆ அதில் அடித்த உடனே அந்த ரெக்கை வந்து தனியாக வந்து பாருங்க. அடித்த உடனே ரெக்கை தனியாக வந்துட்டு, அது நம்ம வந்து அந்த ரெக்கை வந்து அதுக்கு அடி பத்து அடி பத்தாம் தான் நம்ம அதுக்கே அதுக்கு தெரியும். நம்ம எவ்வளோ அடி அடிக்கிறோமோ அந்த வந்து லூஸ் ஆகும். அது வந்து நான் பழைய இரும்பு வியாபாரியை பற்றி பேசுகிறேன், நான் வந்து புது ஆளை பற்றி பேசலை. பழைய இரும்பு எப்படி பண்ணுறோமோ அதை பற்றி நாங்கள் அந்த அனுபவம் எங்களுக்கு உண்டு, எங்களுக்கு உங்களுக்கும் உண்டு, அந்த அனுபவம் உங்களுக்கும் தெரியும். நான் த தவறாக பேச மன்னித்திருங்கள். மீண்டும் வாருங்கள், அனைவரும் வீடியோ பாருங்கள். நான் இருக்கிறோம். இப்போ வந்து எந்த ரெக்கை நாங்கள் வைக்கிறோமோ அந்த ரெக்கை வந்து இப்போ ஒரு ரெக்கை கழட்டிட்டேன். அந்த இப்போ காந்தத்தில் ஒட்ட போகிறேன். காந்த இது காந்தம், காந்தம் பார்த்துருங்க, ஒட்டு தான் பார்ப்பேன். ஒட்டுது, காந்தம் ஒட்டுது பார்த்தீங்களா? காந்தம் ஒட்டுது. அது இரும்பு, இது வந்து இரும்பு, இது இரும்பு பார்த்துருங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு டவுட்டாக தாங்க என்ன காமிக்கிறேன், என்ன ஒரு டவுட் காமிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்களா, காந்தம் நிற்க மாட்டேங்குது பாருங்க. காந்தம் ஓட்டினா அப்படியே நிற்க பாருங்க. அது வந்து இரும்பு, இது வேஸ்ட்டு. ஆனால் வந்து இந்த ஃபேனில் வந்து இரும்பு ரெக்கை கொடுக்குறாங்க. நிறைய பேர் இரும்பு ரெக்கை தான் கொடுக்குறாங்க. இப்போ நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அது நம்ம கம்பெனிக்காரன் ஏமாத்துறாங்க, அது நம்மளுக்கு தெரியுது. இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாது. அது நம்மளுக்கு அதை வேண்டாம், நம்ம சொல்ல வேண்டாம். தயவுசெய்து என்னை மன்னித்திருங்கள். நம்ம நான் ஓப்பனாக பேசுவேன், இருந்தாலும் அந்த கம்பெனி பற்றி நம்ம வேண்டாம். தயவுசெய்து நம்மளுக்கு வந்து பேசுவோம். நன்றி. மீண்டும் வாருங்கள் அழைக்கிறோம். மீண்டும் வீடியோ தொடர்ந்து பாருங்கள் அழைக்கிறோம். இந்த வீடியோ வந்து ஒரு அரை மணி நேரம் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துருங்க. நன்றி. இப்போ வந்து இது ஒட்டுது, நல்லா ஒட்டுது பார்த்துங்க. ஒட்டுதா? இது வந்து நம்ம இரும்பு போட போகிறோம். இந்த இதை வந்து இரும்புக்கு ரெக்கை வந்து இரும்புக்கு போடுறோம். இந்த ரெக்கை நம்மளுக்கு வேஸ்ட்டு, இரும்பு தான் போகும், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இன்னொரு ரெக்கை காமிக்கிறேன், இன்னொரு ரெக்கை உங்களுக்கு காமிக்கணும்ல. ம் அதில் அடுத்த ரெக்கை அடுத்த ரெக்கை உள்ள பையில் வச்சுருக்கிறேன். அந்த ரெக்கை காமிக்கிறேன். இந்த ரெக்கை உங்களுக்கு காமிக்கல. ம் இந்த ரெக்கை இது அலுமினிய ரெக்கை. ஸ்டீலும் வரும், அலுமினியம் வரும், ஸ்டீலும் வரும், அலுமினியம் வரும். பார்த்துருங்க. இது வந்து ஒட்டாது. பாருங்க, அதில் உங்களுக்கு காமிச்சு பார்த்தீங்களா? ஆ, இது நிற்காது. தவறு. அந்த காந்த மேக்னெட்டு கீழே விழுது பாருங்க. பதிலா நீங்கள் நம்ப மட்டும் இல்லை, அதான் உங்களுக்கு உங்களுக்கு மே மெயினில் காமிக்கிறேன். பதிலா இப்படி நான் உங்களுக்கு முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி பார்த்தீங்களா? அது வந்து ஏன்னா அந்த பழப்படியும் என்ன காமிக்கணுமே உங்களுக்கு. நீங்கள் டவுட் போடுவீங்க, என்னப்பா அது ஒட்டுது இது ஒட்டமுன்னு கேட்பீங்க. பழப்படியும் பாருங்க, இதுவும் காமிக்கிறேன். நீங்கள் நீங்கள் டவுட்டு நம்ம வீடியோ வீடியோ பார்க்குறோம், நீங்கள் டவுட் நிறைய உங்களுக்கு இருக்கும். அந்த டவுட் தான் சொல்கிறேன். பார்த்தீங்களா? மேலே விழுது பாருங்க, அப்படி நிற்குது பாருங்க. நிற்குதா நிற்குதா பார்த்தீங்களா? இது வந்து ரெக்கை வந்து இரும்பு வருது. நம்ம வந்து கிராம்கிட்ட ஃபேன் சேர்ந்தா எந்த ஃபேன் தான் இரும்பு வருது, நிறைய வருது. அலுமினியம் வருது, ஸ்டீல் வருது, அந்த எல்லா ரெக்கையும் வரும். இது வந்து உண்மையான பார்த்து உங்க முன்னாடி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? அதில் ஓட்டுது பாருங்க. இப்போ இந்த அடுத்த ரெக்கை காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து நீங்கள் திடீர்னு டவுட் போடக்கூடாது. பார்த்தீங்களா? இது ஒட்டாது. பார்த்தீங்களா? இந்த பாருங்க. நான் உங்க முன்னாடி தான் பேசுகிறேன், உண்மையாக பேசுகிறேன், பொய் சொல்லல. இது என்ன நடக்குது அதை மட்டும் தான் பேசுகிறேன், அதை தான் பற்றி பேசுகிறேன். நான் வந்து வேறு தப்பாக கூட எதுவும் பேசலை. அதில் எது பதில இது ஒட்டாது, அதுதான். இப்போ இது ஒட்டுதுன்னா இது இரும்பு தான். இது வந்து ஸ்டீல் இருக்குது, அலுமினியம். அதை கொஞ்சம் யோசனை பண்ணாங்க. இது பாருங்கள், இதை நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன்னா இது இந்த அலுமினியத்துக்கு, இது அலுமினியத்துக்கு தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அலுமினியத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து நீங்கள் வந்து தவறாக நினைக்கக்கூடாது இல்லை, அதான் ஒன்று. ஆ சரி, ரைட், ஓகே. இது வந்து நான் இப்போ அலுமினியத்துக்கு போடுறேன். இது வந்து இரும்பு தான் போகும், இதை இரும்புக்கு தான் போகும். இரும்புன்னா சும்மா லோக்கல் இரும்பு தான் போகும், அது பெரிய இரும்பு ரே ரேட்டு போகாது. நம் பதிவு கரெக்டான பதிவு சொல்லணும்ல. இப்போ ரேட்னா ஒரு கிலோ இரு இருபத்தஞ்சி ரூபான்னா இது இருபத்தி மூணு ரூபா தான் போகும். இந்த இரும்பு இருபத்தி மூணு ரூபா தான் போகும். அந்த வேறு இரும்புனா க கான்ட்ராக்ட் இரும்பு, அந்த கட்டட இரும்பு இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி அங்கே வருஷத்துக்கு இருபத்தி ஏழு ரூபா போகும். நம்ம இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கணும்னாங்க. அதான் அந்த பதிவு. இது வந்து பஜார்னால் உங்களுக்கு தெரியாது, அதோட கம்மி, அதோட ரேட்டு கம்மி, ரெண்டு ரூபா கம்மி வரும். பார்த்துருங்க, மறந்துடாதீங்க. இதோட ரேட்டு கம்மி. ரைட்டு, நான் இந்த அடுத்த வீடியோ காமிக்கிறேன். அடுத்த வீடியோ காமி. நீ இந்த வீடியோ ஒரு மணி நேரம் ஓடுங்கோ. இந்த வீடியோ வந்து ஒரு மணி நேரம் ஓடியே ஆகணும். நிறைய இப்போ இந்த பதிவு நிறைய இருக்குது, இதில் பதிவு இருக்குது, நீங்கள் உங்களுக்கு தெரியாது. இந்த பதிவு நிறைய இருக்குது. அடுத்த பதிவு பண்ணுங்க. இப்போ இதில் வந்து நம்ம உடைச்சது என்னங்கன்னா இந்த காயில் தான் உடைக்கிறோம். இந்த ஃபேனில் வந்து இந்த காயில் உடைச்சிருக்கிறோம். இந்த ஃபேனில் உள்ள காயில் இதை உடைச்சிருக்கிறோம். ஆனால் இதில் வந்து அலுமினியம் வரும். என் மூஞ்சி கரெக்டாக பாருங்கள், மூஞ்சி மறைக்குது. இதில் அலுமினியம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து நூற்றுக்கு ஒரு இருபது பர்சன்ட் அலுமினியம் வரும், அலுமினியம் வரும். பார்த்துருங்க, சுற்றி சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து தெளிவாக எடுத்துருக்கேன்னா உங்களுக்கு தெளிவாக கண்ணில் காமிக்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ இது ஃபேன் காயில் தான், இது ஃபேன் காயில், இது ஃபேன் காயில் தான். இப்போ நான் இது உடைக்கல வந்து இதில் அலுமினியம் இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது. அது வந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் பொறுத்து அப்படி தான் இருக்கும். அதிர்ஷ்டம் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கும். ஆனால் இது வந்து இதில் இப்போ உடைக்க உங்கள் முன்னாடி உடைக்கிறேன். இப்போ இது வந்து நான் செம்பு தான், இது வந்து செம்பு, இது ஒரே செம்பு, இது நல்ல ரேட்டு போகும். அதை நான் சொல்ல மாட்டேன். நம்ம வியாபாரத்தை பற்றி வியாபாரத்தை பற்றி சொல்லக்கூடாது. சாரி, மன்னித்திருங்கள். அறிந்து அறியாமல் பேசுகிறேன், மன்னித்திருங்கள். வியாபாரத்தை சொல்லுவேன், இருந்தாலும் நம்ம நடக்கிற எந்த முறையை தான் பேசுகிறேன், வேறு நான் தப்பு பேசலை. நான் இதில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். இப்போ இந்த ஒரு ஃபேனுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு நீங்கள் ஒரு உங்கள் மனசில் இருக்கும். உங்கள் மனசில் க கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்த்து தான் இருப்பீங்க. ஆனால் சொல்ல மாட்டேனே. அடுத்த வீடியோ பாருங்க. நன்றி. ம் அப்போ நிறைய இருக்குது, வேறு என்ன நிறைய இருக்குது வச்சுருக்கேன் பாருங்க. எல்லாம் இப்போ வந்து நிறைய உடைக்கிட்டுலாம் இப்போ உடைச்சி தான் இருக்கிறேன், எல்லாம் உடைச்சி தான் இருக்கிறேன். நிறைய உடைக்கணும் இருக்குது, என்ன பண்ண தெரியல, டைம் இல்லை. நம்ம ஐட்டம் நிறைய வாங்கிட்டு வரப்போ கஸ்டமர் நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே ஒரு சரக்கு மட்டும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துருக்கேன். இந்த ஃபேன் மட்டும், இந்த ஃபேனு மட்டும் ஒரு ஒரு நம்ம காலேஜில் எடுத்திருக்கோம். ஒரு காலேஜில் இந்த ஃபேன் எடுத்துருக்குறோம். ஃபேன் மட்டும் ஒரு பத்து ஐம்பது ஃபேன் எடுத்திருக்கேன். ஒரு அதை வந்து அது ஏமாந்துருக்கு, ஏமாந்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன். நான் ஒரு கணக்கு போட்டேன், ஒரு ஃபேனை வந்து இரநூறுவா போகணும்னு நினச்சேன். அதில் வந்து இரநூறு போச்சேன், செம்பு காயில் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் ஒரு ஒரு இடத்துல அலுமினியம் இருக்குது. அப்போ நம்ம நூறு நஷ்டமாயிருக்கு. அதை நம்ம சொல்லக்கூடாது, சாரி மன்னித்தேன். அது ஒரு இடத்துல அப்படியும் இருக்கும், வந்து இப்படியும் இருக்கும். நம்ம வந்து அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, சாரி மன்னித்திருங்கள். நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபேனை உடைக்கிறேன். ஃபேனை உடச்சி காமிச்சா உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் எதிர்பார்த்துட்டீங்க, உங்கள் முன்னாடி தான் நான் உடைக்கிறேன். என் செல்லு மாதிரி உடஞ்சிரும் பயமாக இருக்குது. செல்லு உடையாது, இருந்தால் தள்ளி தான் வச்சுருக்கிறேன். ம் தண்ணி வருது பார்த்தீங்களா? தண்ணி வருது வருங்க, தண்ணி பிட்டு பிட்டாக வருது வருங்க, தண்ணி பிட்டு பிட்டாக வருது வருங்க. முகம் மறைஞ்சிட்டு, முகம் மறைக்காது. ஆ தண்ணி பிட்டு பிட்டாக வருது வருங்க. எல்லாம் உடச்சி தனியாக. இப்போ இதெல்லாம் இரும்பு, இதெல்லாம் ஃபேனில் வந்து இரும்பு ரெக்கை வருதுங்க. நிறைய ரெக்கை வருது, ஒரு ரெக்கை இல்லை, நிறைய ரெக்கை வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த இது என்னங்க வச்சேன், இது எங்கே வச்சேன்? மேக்கலண்டு மேக்கலண்டு எங்கே வச்சேன் மறந்துட்டேன், அதுக்குள்ளே மறந்துட்டேன். இங்கே தான் வச்சேன், உங்களுக்கு காமிச்சேன். அதுக்குள்ளே எங்கே வச்சேன்? ஆ கீழே வச்சுருப்போம். பாத்திரம் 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 எங்கே வச்சுட்டேன்? மேக்கலண்டுங்க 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 மேக்கலண்டு காங்களே. மேக்கலண்டு இங்கே தான் வச்சுருப்பேன், எங்கே இருக்கும், அது எங்கே போகாது. அது எல்லாம் இங்கே தான் இதெல்லாம் வச்சுருப்பேன். அது நம்ம மக்கள்கிட்ட நம்ம நே நேரில் பார்த்துருக்காங்க எல்லோரும். இந்த இந்த ரெக்கையும் உடைக்க தான் போகிறோம்.
ஆ இப்போ என் செல்லு வேறு உடஞ்சு பயமாக இருக்குது. இருந்தாலும் என் வீடியோ வந்து அனைவரும் பார்த்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அனைவரும் தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோ எனக்கு வந்து ஆதரவு கொடுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க, அனைவரும் ஆதரவு கொடுங்க. அறிந்து அறியாமல் நான் பேசினா என்னை மன்னித்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். இப்போ இந்த என்னோடய பதிவு தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ என்ன பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு பதிவு போட்டுக்கிறேன். அந்த எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்கள்கிட்ட பேசுனதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திப்பேன். இப்போ என்ன நிறைய இருந்தாலும் நிறைய இதில் விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய வீடியோ பார்க்க மாட்டீங்க, கொஞ்சம் நேரம் எனக்காக பார்ப்பீங்க, பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்க்க மாட்டீங்க. நான் அரை இந்த வேலை முடிக்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். ஃபுல்லாக லாங் வீடியோ போட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கும் உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால தான் இந்த இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்குவோம். அடுத்த வீடியோ தொடர்ந்து என்னை ஆதரவு கொடுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ மீண்டும் வாருங்கள், அனைவரும் வாருங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்த ரொம்ப நன்றி. நீங்கள் நீங்கள் பார்த்துட்டீங்களா அது போதும் எனக்கு. நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி, நீங்கள் பார்த்தாலும் எனக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி தான் மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. நான் இப்போ நிறைய உங்களுக்கு இடத்த இப்போ எல்லா இதில் நான் வாங்கி நிறைய பொருள் வாங்கி வாங்கி வச்சுருக்கிறேன். நிறைய காமிக்க எனக்கு ஆசை தான். இருந்தாலும் என்னை வந்து ரொம்ப நேரம் இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. என்னை இதுக்கு மேலே ஒரு கால் மணி நேரம் இழுன்னு இழுப்பேன், அது உங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் என்னப்பா அப்படின்னு யோசனை பண்ணிட்டுருப்பீங்க. எனக்கு இவ்வளோ நேரம் கடைசி வரை நீங்கள் நேரில் பார்த்தீங்க. லைவ் லைவாக இந்த மாதிரி இது எதுன்னு நேரலை தான், எல்லாம் உள்ளுங்க, அது எல்லாம் ஒன்று தான். நீங்கள் ரொம்ப சந்தோஷம். மீண்டும் வாருங்கள். அனைவரும் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்கள். அன்புடன் எல்லா எனக்குன்னு ஆதரவு கொடுங்க, எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்கள். நான் வந்து நன்றி, நான் விடைபெறுகிறேன். அடுத்த நேர லைவு நேரலையா நம்ம அடுத்து சந்திப்போம். நன்றி, நான் விடைபெறுகிறேன். அடுத்து நிறைய பொருள் இருக்குது, அவங்கள்ட்ட காமிக்கிற டைம் இல்லை. இருந்தாலும் என்னை வந்து இவ்வளோ நேரம் பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு நீங்கள் பார்க்குறவங்களாம் பார்த்தோமே சொல்லுவேன். எனக்கு பா எனக்கு ரொம்ப நீங்கள் பார்த்துறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நான் நன்றி, நான் விடைபெறுகிறேன். எனக்கு ஆதரவு கொடுத்த ரொம்ப நன்றி. எதை அறிந்தும் அறியாமல் பேசினால் என்னை மன்னித்திருங்கள். மீண்டும் தொடர்ந்து வாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள். அன்புடன் தன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.